Hello friends, welcome to DK lifestyle. நம்மளோட DK லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சவ்வரிசியை வச்சு சூப்பரான ஒரு உப்புமா தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டு. இதை குழந்தைகளுக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம் காலையில். இந்த சவ்வரிசியில் பார்த்தா அதிகமான சத்து இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு கொடுங்க, உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே பிடிக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம். அப்போ வந்து சவ்வரிசி வந்து நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கணும். இந்த மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலையை வந்து நான் நல்லா வறுத்து இந்த மாதிரி நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் வந்து ஒரு தாளிப்பு போட்டுடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு சீரகம் போட்டு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். சீரகம் வந்து நல்லா பொரியட்டும். இப்போது சீரகம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு, எண்ணெயும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய ஆனியனை வந்து நல்லா வந்து போட்டு வதக்கி எடுத்துடலாம். ஆனியன் வந்து ஒரு கண்ணாடி பக்குவத்துக்கு மட்டும் வதங்கினா போதும். இந்த மாதிரி இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வதங்கிருச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயிலையும் நல்லா வதங்கணும். இதுக்கு உருளைக்கிழங்கு தேவையான உப்பும் மசாலாவும் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லாட்டி வந்து அடி பிடிச்சிரும். இப்போது உருளைக்கிழங்கு தேவையான மசாலா மட்டும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சோண்டு மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வதங்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா வந்து நல்லா வெந்து வந்திருக்கணும். பாருங்கள், இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம தொட்டு பார்த்தோம்னா நல்லா வந்து உதிரி வரணும். அந்த மாதிரி நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய ஜவ்வரிசி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சவ்வரிசி பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊறி இருக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரத்துலேயே வேகும். பாருங்கள், அடுப்பை வந்து லோ ஃப்ளேம் வச்சு நான் எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து விட்டுக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
இப்போது நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் திறந்து பார்க்குறேன். சூப்பரான ஜவ்வரிசி உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதே மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே பிடிக்கும். இதை சூடாக சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது கூடயே நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி இருக்கட்டும். நல்லா வந்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் இந்த இடத்துல ஒரு ஆஃப் லெமனை மட்டும் புழிஞ்சு விடுறேன் புளிப்புக்காக. லெமன் புழிஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் நல்லா. அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ ஃபைனலாக நம்ம எடுத்து தட்டி நம்ம நொறுக்கி வச்சுக்கக்கூடிய நிலக்கடலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நிலக்கடலை பார்த்தீங்கன்னா அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சேருங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து கடித்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதை வந்து வாரத்தில் ஒரு முறை வந்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ சத்து. ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்க வந்து நல்லா குண்டாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி இதே அளவோட கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு உங்களை எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட DK lifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.